அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மிக முக்கியமான காரியத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஒரு சபையினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரியம். நான் ஆரம்பத்திலிருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு பைபிள் ஸ்கூலில் நீங்கள் படிக்க வேண்டிய காரியத்தை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இன்றைக்கு சபையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரியம் தேவனுடைய வல்லமையை பெற்ற ஒரு தேவ ஊழியர், ஒரு போதகர் மிக மிக அவசியம். ஏனென்றால் அவருக்கு தரிசனம், ஜெபிக்கக்கூடியவர், விசுவாச ஒரு வீரன், நன்றாக திட்டங்களை தீட்டக்கூடியவர், ஜனங்களை அரவணைத்துக் கொண்டு செல்லக்கூடியவர், தாழ்மை குணமுள்ளவர், சாந்த குணமுள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர். அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவ வல்லமையை பெற்று அந்த மேன்மையான ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு ஊழியர் இருக்க வேண்டியது அவசியம். இரண்டாவது, தேவ வல்லமையோடு ஆராதனையை சபையிலே நடத்துகின்ற பொழுதுதான் ஜனங்கள் ஆராதனையின் பொழுதே என்ன தொடப்பட்டு கட்டுகள் உடையப்படும், தேவ பிரசன்னம் இறங்கி வந்து ஜனங்கள் மத்தியிலே என பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆராதனை, தேவ பிரசன்னம் நிறைந்த ஒரு ஆராதனையை நீங்கள் சபையில நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, ஜெபத்திற்கு ஏன்னா பார்த்தீங்கன்னாக்க நேரம் கிடைக்கிற காலை ஜெபம், உபவாச ஜெபம், முழுரவு ஜெபம், ஏன்னா வந்து மற்றும் விடுதலைக்கான ஜெபம், எல்லாம் ஜெபத்துக்கு எந்த சபை முன்னுரிமை கொடுக்கிறதோ அந்த திருச்சபை வளரும். என்னுடைய ஊழிய அனுபவங்களிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜெபத்திற்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கின்ற பொழுது எங்க சபையில் அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் நடைபெறுவதற்கு காரணம், நாங்கள் முழுரவு ஜெபம் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு மனதோடு கார்ப்பரேட் பிரேயர் வைக்கின்ற பொழுது கர்த்தர் அந்த எல்லா குழந்தை இல்லாதவர்களுக்கு, திருமணமாக வீடு வாசல் எல்லாருக்கும் அங்கே அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். அதனால ஜெபம் மிக முக்கியம் தேவாலயத்திலே. அதுக்கு மட்டுமல்ல, சாட்சி அதாவது மிக முக்கியம். நீங்க என்னன்னாக்கா வருகின்ற பொழுது அங்கே ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, உங்களுடைய விசுவாசிகள் எல்லாம் சாட்சியாக இருக்கணும். சண்டை போடக்கூட மற்ற பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட அன்போடு மற்றவர்களை உபசரிக்கக்கூடியவர்களாய் வரக்கூடிய புது ஆத்மாக்களை ஆசர்ஸ் அப்படியே வந்து கொண்டு போய் என்ன செய்யணாக்க உட்கார வைத்து அவங்களை கவனிக்கின்ற பொழுது அடுத்து அவங்க தொடர்ச்சியாக உற்சாகத்தோடு வருவாங்க. ஏன்னா வந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, விசுவாசிகள் வாழ வேண்டும், தலைவர்கள் வாழ வேண்டும், மற்றவர்களை நேசிக்க வேண்டும். மற்றும் பார்த்தீங்கன்னா நற்செய்தி அறிவிப்பு திருச்சபையில் கண்டிப்பாக இவாஞ்சலிஸ்ட் இருக்க வேண்டும், கைப்பிரதி ஊழியர் இருக்க வேண்டும். நற்செய்தி அறிவிச்சாதான் மற்றவர்களுக்கு ஆனால் அதன் மூலம் புதிய ஆத்துமாக்களை நம்ம சபைக்கு கொண்டு வர முடியும். அதனால நற்செய்தி பணி மிக மிக சபைக்கு அவசியம். வாரத்தில் ஒரு நாள் அந்த காரியத்தை செய்யுங்க. சபையிலே அற்புத அடையாளங்கள் நடைபெற வேண்டும். எங்கள் திருச்சபையில் இப்படித்தான் நாங்கள் இப்போ ஜெபிக்கின்ற பொழுது அநேகருக்கு குழந்தை 10 வருடம் குழந்தை இல்லாதவர்களுக்கு, 6 வருடம் 7 வருடம் குழந்தை இல்லாதவர்களுக்கு, 40 வயது திருமணம் தடைபட்டவர்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்தார். ஹல்லேலூயா. சபையில அற்புதங்கள் நடைபெற வேண்டும். அதுக்கப்புறமாக தகுதியுள்ளவர்களுக்கு சபையில பொறுப்பு கொடுத்து உங்களோடு கூட இணைந்து இந்த ஊழியங்களை என செய்ய வேண்டும். தகுதியுள்ளவர்களை பயன்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 6வது அதிகாரத்தில் நம்ம கொடுத்து பார்க்கிறோம், ஊழியத்திற்கு தாராளமாய் கொடுக்க வேண்டும். புரியுங்களா? சபையிலே ஜனங்கள் காணிக்கைகளை ஏன்னா ஊழியத்திற்கு தாராளமாய் நீங்க கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி கொடுக்கின்ற பொழுதுதான் சபை நன்றாக வளர்ச்சி அடையும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை நாங்கள் இதுக்காக இதுவரை நாங்கள் ஊழியங்களை சில ஊழியத்திற்காக $300 ஏன்னா $300,000 நாங்கள் போட்டிருக்கோம். 3 லட்சம் சிங்கப்பூர் வெள்ளிக்கு மேலே நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்பொழுதும் ஊழியத்துக்கு நாங்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனாலே ஊழியத்துக்கு தாராளமாய் கொடுங்க, சபை நன்றாக வளர்ச்சி அடையும். அதே போல உங்களுடைய சபைக்கு வரக்கூடிய மக்களுக்கு நல்ல போதனைகளை, நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்க. அவங்க வாழ்வை மாறும். அவங்களை பார்க்கிற ஜனங்கள் மாறி அவர்களை பார்த்து வாழ்க்கை மாறினதை பார்த்து சபைக்கு அநேகர் காந்தத்தை போல கவரப்பட்டு வருவார்கள். ஹல்லேலூயா. நற்குணசாலிகளை உருவாக்குங்க. ஹல்லேலூயா. ஒரு மனதோடு செயல்படுங்க. சபையில் உள்ள கூட்டங்கள், நற்செய்தி பணிகள் என கன்வென்ஷன் எல்லாவற்றையும் சபையாக இணைந்து ஒரு மனதோடு செயல்படுங்கள். வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. சபையில வேத வசனம் தான் மிக முக்கியம் நமக்கு. வேத வசனத்தை நீங்க முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது திருச்சபை நன்றாக வளரும். ஜனங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவாங்க. வேத வசனத்தை படிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. அதை படிக்க படிக்க கர்த்தர் உங்களோடு பேசுவார். ஜனங்களுக்கு வேத வசனத்தை கற்றுக் கொடுங்க. ஹல்லேலூயா. அதனால்தான் இரண்டு கண்களை போல ஜெபமும் வேத வாசிப்பும் மிக மிக முக்கியம். ஹல்லேலூயா. திருச்சபை வளர வேண்டும் என்றால் இந்த காரியங்களிலே கவனத்தை செலுத்துங்க. நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்து சபையை நீ நன்றாக வளர்ச்சியடை செய்வீங்க. அநேக கிளை சபைகளை உருவாக்குவீங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படும். ஆமேன்.